வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்கள் எல்லாம் இலங்கையில் அனுராதபுரத்தில் உள்ள ஒரு பிரபல்யமான கார் சேல்ஸில் தான் விற்பனைக்காக நிற்கு. இந்த கார்களில் கூடுதலாக டொயாட்டா லேண்ட் குரூசர் பராடோக்கள் விற்பனைக்காக நிற்கு. அதை விட டொயாட்டா மிட்சுபிஷி என 2018, 19, 20இல் வந்த கடைசியாக வந்த பதிவுகளில் உள்ள வாகனங்களை கூட விற்பனைக்காக நிற்கு. இந்த வாகனங்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் எடுக்கலாம் என்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் இந்த CAH 444, இது வந்து ஒரு சைனிங் கருப்பு டொயாட்டா பொக்ஸி ஹைப்ரிட். இது வந்து ஒரு பெரிய ஃபேமிலிக்கு உகந்த வாகனம். ஏன்னா ஒரு வேனில் உள்ள மாதிரி ஒரு 8 பேர் இருக்கக்கூடிய இது. இந்த மாடல் வந்து பொக்ஸி 2014ஆம் ஆண்டு உற்பத்தி, 2015 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. அதை விட ஹைப்ரிட் ஃபர்ஸ்ட் ஓனர், ஒரிஜினல் வளம், ஒரிஜினல் பொடி வளங்களோடயே இருக்குது, கம்பெனி வளங்களோடயே இருக்குது. ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற கார் இது. டயர் வளங்கள் எல்லாம் புது டயர் இருக்குது. 5 டயரும் புதுசாக இருக்குது பாருங்க. இங்கே நிற்கிற வாகனங்கள் வந்து நான் குறை சொல்கிற மாதிரி இல்லை, க்ளீனான வாகனங்கள்லாம் வச்சுக்கணும். க்ளீனான வாகனங்களை தான் இவைகளும் எடுத்து விற்கணும். ஆக்சிடென்ட் ஃப்ரீயான வாகனங்களையே எடுத்து விற்கணும். அதாவது கண்ட வாகனங்களையும் எடுத்து இங்கே இல்லை. இந்த சேல்ஸை பார்த்த அளவில் எனக்கு விளங்குது. கார்கள் வேனுகள் எல்லாம் நீட்டான க்ளீனான வாகனங்களை தான் வச்சுக்கணும். பாருங்க உள்பக்கங்களை, டேஷ்போர்டு அமைப்புகள் ஒரு நல்ல பாவனையில் நின்ற வாகனம்னு தான் சொல்லலாம். பின்பக்கத்தையும் பார்ப்போம். உள்பக்கத்தை பாருங்க. சீட் வந்து குறைச்சிருக்கணும். அதை உங்களுக்கு விரும்பினாண்டா சீட் பின்னுக்கும் பூட்டலாம். நார்மலாக சீட் பின்னுக்கு இல்லை. இந்த வாகனங்களுக்கு நீங்கள் லீசிங் இங்கேயே செய்யலாம். முற்பணத்தோட வந்தால் நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். எடுத்து கழிச்சு எவ்வளோ முற்பணம் என்ன மாதிரின்றதை கேட்டுட்டு உங்களை விரும்பின கம்பெனிகளுக்கு ஓனரை இங்கே லீசிங் போடக்கூடியதாக இருக்கும். இங்கேயே வந்து நீங்கள் லீசிங் வசதிகளை செய்து கொள்ளலாம். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 1,79,50,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்து டொயாட்டா பராடோ ஒன்று இருக்குது. லேண்ட் குரூசர் பராடோ ஒன்று KL 3180. இதுன்ற உற்பத்தி ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணின ஆண்டை பார்ப்போம். இதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு 2010ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. 2007ஆம் ஆண்டு உற்பத்தி ஆண்டு. இதுக்கு டயர் எல்லாம் புது டயர்கள்லாம் இருக்குது பாருங்கள். டயர் வளங்கள் எல்லாம் புதுசாக தான் இருக்குது. லேண்ட் குரூசர் பராடோ, அதுக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. ஜப்பான் வாகனம் பராடோ ஒரு பாதுகாப்பான வாகனம்.
நான் குரசல் பராடோ. இது ஒரு சில்வர் கலர்ன்று தான் நினைக்கிறேன். சில்வர் கலர் தான். உள்பக்கங்களையும் பார்ப்போம். உள்ளுக்கெல்லாம் நீட்டாக இருக்குது. வாகனங்கள் குறை குறை சொல்கிற மாதிரி இல்லை, நீட்டாக இருக்குது. ஃபோர் வீல் பராடோ கூடுதலாக ஃபோர் வீல் தான். இந்த பராடோவுக்கு ஓனர் சொல்கிற விலை 2,18,50,000 ரூபா. இது ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர், க்ளீனான முறையில் ஒரிஜினல் வளங்களோட இருக்கிற பராடோ இது. அடுத்து இந்த சிஐ, இது வந்து ஒரு சைனிங் கருப்பு. இது டொயாட்டா ஹைப்ரிட் நோவா. இது இந்த மாடல் ஹைப்ரிட் தான் இது சிஏஇ. இதுவும் ஒரு நீட்டு மாடல் கார் தான். இது ஒரு பெரிய ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற காராக அமையும். இதுவும் ஒரிஜினல் வளங்கள், ஃபர்ஸ்ட் ஓனர், ஒரிஜினல் வளம், க்ளீனான முறையிலான் இருக்குது. உள்பக்கத்தையும் பார்ப்போம் பாருங்க. க்ளீனான பாவனையில் இருந்திருக்கு. அதாவது பார்க்க தெரியும் வாகனம் எப்படி நின்றுருக்குன்றதை. வாகனம் க்ளீனாக தான் இருந்திருக்கு. உள்பக்கங்களை பாருங்கள், நீட்டாக இருக்குது. அந்த சீட்டு வந்து மடிச்சிருக்கு. சீட் வந்து நிமித்த விடலாம். பின்னுக்கு ரெண்டு சீட்டு. நாங்கள் வாகனம் வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை. வாகனம் க்ளீனான முறையில், அதாவது ஷோரூம் கொண்டு செல்ல நிற்க வாகனங்கள். நாங்கள் ஏனெண்டா நான் சும்மா சொல்கிறது இருக்கக்கூடாது. நீங்களும் வந்து மினக்கெட்டு வந்து, ஏனெண்டா இந்த சேல்ஸ் வந்து அனுராதபுரத்தில் இருக்குது. நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்களும் மினக்கெட்டு வந்து வார நீங்கள் நீட்டாக பார்த்துட்டு வாங்க. என்னை பொறுத்தவரையில் இன்ஜின் வளங்கள், பொடி வளங்கள் ஒரிஜினல் 100க்கு 100 க்ளீனாக இருக்குது. அதை நான் உறுதிப்படுத்தி சொல்லக்கூடும். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 1,37,00,000 ரூபா. அடுத்த இன்னும் பல கார்கள் இருக்குது, அதுகளை பற்றியும் பார்ப்போம். அடுத்த ஒரு கேஎம் நம்பர். இது இந்த உற்பத்தி ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு 2010ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணின ஆண்டு. இது வந்து ஒரிஜினல் வளங்களோடய இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர், ஒரிஜினல் கம்பெனி வளங்களோட இருக்குது. ஒரிஜினல் பொடி, ஒரிஜினல் பெயிண்டுகள், நீட்டான பராமரிப்பில் நின்ற வாகனம் தான். அல்லோன் A15 model Toyota.
உள்பக்கங்களை பாருங்கள். நார்மலாக காட்டுற 100 கூடுதலான வாகனம் நிற்கிறபடியாக நான் ஒன்று நார்மலாக காட்டி கொண்டு வரேன். உள்பக்கங்கள் நீட்டாக இருக்குது. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 1,02,50,000 ரூபா. இந்த காருக்கு ஓனர் சொல்கிற விலை 1,02,50,000 ரூபா. பாருங்கள், நிற்கிற வாகனங்கள் எல்லாம் க்ளீனாக நீட்டான முறையெல்லாம் நிற்கும். இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாம் கூடுதலாக 100க்கு மேலே நிற்கிங்க வாகனங்கள் மட்டும். எல்லாம் புதிய நம்பர், புதிய ஆண்டுகளில் வந்த வாகனங்கள்லாம். இன்னும் கார்கள் இருக்குது, பார்ப்போம். இந்த CAC 7066, இது இந்த ரிஜிஸ்டர் பண்ணின ஆண்டு 2014ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர், க்ளீனான முறையிலான் இருக்குது. டயர் எல்லாம் புது டயர்கள்லாம் இருக்குது. டயர் வளங்களை பாருங்கள். ஆக்சுவலாக ஃப்ரீயான வாகனங்கள். நான் எல்லா வாகனங்களையும் காட்டுறேன். கூட நிற்கு பராடோக்கள், லேண்ட் குரூசர்கள் கூட நிற்கு. இது இந்த உள்வளங்களையும் பார்ப்போம். எல்லாம் கூடுதலாக வெயிலுக்கு நிற்கிறபடியாக எல்லாம் சைனிங் பண்ணுது. எல்லாம் நீட்டாக இருக்குது. டேஷ்போர்ட், உள்பக்கங்கள், சீட்டுகள் குசன் சீட்டு தான் இருக்குது. இதுக்கு லெதர் சீட்டு இல்லை, நார்மலாக குசன் சீட்டு அடிச்சிருக்கேன்னா. இந்த காருக்கு ஓனர் சொல்கிற விலை 1,37,50,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். கார்கள் எல்லாம் புதுசு, நல்ல நிலையில் உள்ள வாகனங்கள். ஆனால் வெயிலுக்கு நிற்கிறபடியாக கொஞ்சம் சைனிங் பண்ணது. அடுத்த மிட்சுபிஷி கார் ஒன்று நிற்கு. மிட்சுபிஷி ஒட்லாண்ட் CAA. இது இந்த உற்பத்தி ஆண்டு 2014ஆம் ஆண்டு, சில்வர் கலர் தான். மிட்சுபிஷிக்கு ஒரு ஜப்பான் மிட்சுபிஷிக்கு ஒரு தனி சில பேர் மிட்சுபிஷிக்கு லவ்வான ஆக்களும் இருப்பினா டொயோட்டாக்கு. அதே மாதிரி மிட்சுபிஷி பராடோ இது லேண்ட் மிட்சுபிஷியில் பஜுரோ தான் வந்தது. பஜுரோ மிட்சுபிஷி கம்பெனி. அதே மாதிரி கூடுதலான ஆக்கள் மிட்சுபிஷி வாகனத்துக்கு அடிமையான ஆக்களும் இருப்பினா. இது இந்த உள்பக்கங்களை பார்ப்போம்.
உள்ளுக்கு க்ளீனாக இருக்குது. உள்ளுக்கு நாங்கள் எதுவும் பார்க்க தேவையில்லை, எல்லாம் நீட்டாக இருக்குது உள்பக்கங்கள். இந்த மிக்சிக்கு ஓனர் சொல்கிற விலை 1,35,50,000 ரூபா. 1,35,50,000 ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். டொயாட்டா லேண்ட் குரூசர் இது வந்து VXVI model. பாருங்க, இந்த வாகனம் தேடி இருப்பியல். வாகனம் வந்து நீட்டான முறையெல்லாம் இருக்குது. ஏன்னா இப்படியான வாகனங்கள் வந்து கூடுதலாக பாடி அடிச்சிருக்க மாட்டோம். அவ்வளோத்துக்கு நார்மல் ஓட்டங்களோட நிற்கிற வாகனம் தான். ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் வளங்களோடைய நிற்கு. லேண்ட் குரூசர் KU 1717. Land குரூசர்ன்ற மாடலுக்கே அதுக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது, உங்களுக்கு தெரியும். லேண்ட் குரூசர் இது வந்து உற்பத்தி ஆண்டு 2011ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ஒரிஜினல் பொடி வளங்களோடு இருக்குது. ஒரிஜினல் பொடி வளங்கள், டயர் எல்லாம் புது டயர்களே இருக்குது. இந்த வாகனத்தின் உள்பக்கங்களை பாருங்க. உள்பக்கங்கள் அந்த மாதிரி தான் இருக்குது. லேண்ட் குரூசருக்கு தனி மார்க்கெட் ஒன்று இருக்குது. லேண்ட் குரூசர் கூடுதலாக மினிஸ்டர்மார், கூடுதலாக ஆஃபீஸர்மார், கூடுதலான அரச திணைக்களத்தில் வேலைகிறாக்கள் கூட பாவிப்பினம். அரச உத்தியோகர்களுக்கு வழங்குகிற வாகனமும் லேண்ட் குரூசர் தான் கூடுதலாக. அதாவது பாதுகாப்பு கூடின வாகனம். இந்த வாகனங்கள் 100க்கு 100 ஆட்களுக்கு பாதுகாப்பு. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஆட்களை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கும். அவ்வளோத்துக்கு தொழில்நுட்பம் கூடின ஏர் பேக் எல்லாமே இருக்குது. அந்த பொடியும் அப்படியான பொடி தான், நெளியாது. டெம்பர் கூடின பொடி. அடித்தாலும் குத்துக்கணம் அடித்து போய் பிறலும் மொழிய ஒரு காலம் நெளியக்கூடிய பொடி இல்லை. அதுக்கு தான் இந்த காசு, இந்த பெருமதி. ஆளை பாதுகாக்கும். ஆளுக்கு 100க்கு 100% பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய வாகனம் தான் லேண்ட் குரூசர். அதுக்காகத்தான் சில சில பணக்காரர்கள் இந்த வாகனத்தை விரும்பி எடுக்கிறது. ஜப்பான் டொயாட்டா கம்பெனிலேயே சக்ஸஸான மாடல் என்றால் லேண்ட் குரூசர் மாடல். இதில் 2-3 மாடல் இருக்குது. பராடோவும் இருக்குது, இது லேண்ட் குரூசரும் இருக்குது. உள்பக்கங்கள் சீட்டெல்லாம் லெதர் சீட்டு, ஒரிஜினல் சீட்டுகளே இருக்குது. பின்பக்கம் பின் டிக்கெல்லாம் விசாலமான டிக், அவ்வளோத்துக்கு சாமான்கள் வைக்கக்கூடிய டிக்.
இந்த லேண்ட் குரூசர் ஃபர்ஸ்ட் ஓனர் தான். ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் வளங்களோடு இருக்குது. எந்த ஒரு டச்சப்பும் இல்லாத வாகனம். நம்பி நீங்கள் வந்து பார்த்து எடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏனென்றால் இந்த வாகனங்களை உங்கள் அனுபவம் உள்ள ஆட்கள் பார்க்க தெரியும், வாகனம் செய்திருக்கா செய்யலையான்றது. ஒரிஜினல் பெயிண்ட்டுக்கும் மிஞ்ச அடிக்கிற பெயிண்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியும். இந்த லேண்ட் குரூசருக்கு ஓனர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். 6,95,00,000 ரூபா ஓனர் சொல்கிற விலை. இந்த லேண்ட் குரூசருக்கு நீங்கள் முற்பணத்தோட வந்தால் மீதி வந்து லீசிங் இங்கே ஓனரே செய்து தரக்கூடியதாக இருக்கும். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.